பரவாயில்ல இருங்க, பரவாயில்ல, இருபது நிமிஷம் போனால் கூட ஓகே தான். இந்த வீடியோக்கெல்லாம் இருபது நிமிஷம் ஓடலாம். இது பாருங்க, இது வந்து டோல்கேட்டுங்க. ஆமாம், புதுசாக போட்ட டோல்கேட்டுங்க இது.
புதுசா போட்ட டோல்கேட். டோல்கேட்
இது வந்து கரெக்டாக ஆமாம் லொக்கேஷன் எதுன்னு சொன்னீங்கன்னாக்கா முடிச்சூர்.
மதனபுரம்.
ஆ ஆ முடிச்சூர் மதனபுரங்க.
மதனாபுரம்.
ஆமாம், மதன மணி அந்த ஊரெல்லாம் நல்லா அழகாக காட்டு மணி. கேமராவை சரிச்சு காட்டு, சரிச்சு காட்டு, அப்படி அப்படி காட்டு, இந்த பக்கம் காட்டு மணி, மேலே பக்கம் காட்டு.
போர்டு எடுத்தது.
ஆ பாருங்க எவ்வளோ வீடுங்க பாருங்க. இந்த போர்டு போனது பாருங்க. இன்னொரு விஷயம், நான் உங்களுக்கு வந்து இப்போ அந்த புது பஸ் ஸ்டாண்டு காட்ட போகிறேன், ஆம்னி பஸ் ஸ்டாண்டு வண்டலூர்.
ஆம்னி bus ஸ்டாண்டுக்கெல்லாம் போல.
ஆமாம், அப்படி போம்மா வண்டலூர்மா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், வேணாம் வேணாம்மா, அம்மா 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 ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, நேராக போனால் ஆம்னி பஸ் தான்.
ஏன் எதுக்கு? உலகத்தை சுத்தி. தல, உலகத்தை சுத்தி, உலகத்தை சுத்து.
வளரணும். ஆ ப்ளீஸ்மா ப்ளீஸ். அது பாருங்க, நான் இன்னைக்கு மெயினாக உங்களுக்கு செய்யக்கூடிய காரியம் என்னன்னு சொன்னாக்க, ஆம்னி பஸ்ஸு உங்களுக்கு காட்ட போகிறேன். புதுசாக வந்து ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சாருங்களா?
இப்பவே பச்சை போயிட்டு
ஆமாம், இந்த மாதிரி இதுதான் அது, இதுதான் அது.
வரும் உனக்கு.
ஆமாம்,
நம்ம மதனாபுரத்தை தாண்டல நம்ம.
மதனபுரத்தை தாண்டா தான் வரும்.
ஆ
ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, நல்லா வாங்கி போட்டு லேண்ட் வாங்கி போட்டு. ஆமாம், முன்ன நான் ரியல் எஸ்டேட் பண்ணியிருந்தேன், இப்போ நான் பண்ணுறதில்ல. ஆமாம், என்னுடைய அந்த ப்ரொஃபைல் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா ரியல் எஸ்டேட்டோட அந்த இது இருக்கும். அதனால் தயவு செஞ்சு இருந்தாலும் ரியல் எஸ்டேட் பண்ணுறான் போலன்னு பொருளைங்களெல்லாம் கூப்பிடாதீங்க. நல்லா செம்மையாக பாருங்க, எங்கள் மணி எப்படி அழகாக அடுக்கிறான் பாருங்க. உங்கள் வசதி, உங்கள் வசதிகளுக்காக நாங்கள் எப்படிலாம் பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம், ரத்தத்தை சிந்தி வீடியோ எடுக்கிறோம். ஆனால் நீங்கள் பார்க்கறதில்ல, ஒரு ஷேர் பண்ணுறதில்ல. தயவு செஞ்சு நீங்கள் லைக் பண்ணலன்னா கூட பரவாயில்ல,
கமெண்ட் பண்ணுங்க, கழுவி கழுவி ஊத்துங்க.
ஆமாம், நீங்கள் கழுவி கழுவி உங்களுக்கு ஊற்றுங்க. ஆனால் நீங்கள் கழுவி ஊற்றுன நாலு பேர் பார்க்கணுன்னா அது ஷேர் பண்ணணும். இங்கே பாருங்க, தண்ணியை பாருங்க, சி வாட்டர். இது வந்து மதனபுரங்க, மதனபுரம் முடிச்சூர். ஆமாம், முடிச்சூர் தாம்பரம் முடிச்சூர் கேள்விப்பட்டிருப்பீங்களே. ஆமாம், முடிச்சூர் ரோடு பயங்கரமாக கேள்விப்பட்டிருப்பீங்களே.
அல்ல, லெஃப்ட் எடுத்து போனா உங்க வீட்டுக்கு பக்கம்
ஆ வேண்டாம், ஆம்னி பஸ்ஸை காட்ட போகிறேங்க உங்களுக்கு நான் இன்னைக்கு.
காட்டு.
ஆ அதுக்கு அந்தாலும் போ வேணாம், அப்படியே திரும்பி இல்லைன்னா அப்படி போகிறது இருந்தாலும் போ, இன்னும் ஒரு வீடியோ எனக்கு மாட்டோம்.
அதுக்கப்புறம் எப்படி போவ?
ஆ பார்த்தீங்களாங்க, இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து நான் உங்களுக்கு புதுசாக நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து திறந்து வைத்தார் இல்லைங்களா ஆம்னி பஸ்ஸு, எங்கே கோயம்பேடுல இருந்ததுங்களே. அந்த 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 ஆம்னி பஸ் இல்லாமல் ரொம்ப பேர் வந்து சண்டை பிரச்சனை என்னென்னமெல்லாம் ஓடிச்சுல்ல, அதை இப்போ திறந்தது. இப்போ இந்த இந்த மாதம் தான், இந்த மாதம் எத்தனை தேதி எனக்கு தெரியல.
டீ குடிக்கவே இல்ல,
ஆமாம், குடிக்கலாம். ஆம்னி பஸ் ஸ்டாண்டு போய் நாங்கள் ஒரு அங்கே டீ கடை ஈ கடை எல்லாம் வந்து இன்னுமே இல்லை, எல்லாம் வந்துச்சாங்க, எல்லாம் போட்டாங்க.
எதுவுமே இல்ல.
நான் பார்த்தேன், அது வந்து தேதி எனக்கு தெரியல, கரெக்டாக ஒரு ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேங்க, ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, நேராக போனால் என்னதுங்க, லெஃப்டில் போனால் வந்து என்னதுங்க முடிச்சூர். இப்படி இந்த ரைட்டில் இப்படி போனால் ஓரகடம், நேராக ஆ நடி தாம்பரம், சாரி ரைட்டு போனால் முடிச்சூர், லெஃப்ட்டு போனால் தாம்பரம், நேராக போனால் வண்டலூர்.
ரைட்டு போனா முடிச்சூரு, லெஃப்ட் போனா தாம்பரம்.
நாங்கள் நேராக தான் போக போகிறோம். ஆ நல்லா இந்த இடத்த கொஞ்சம் சுற்றி காட்டுப்பா, நல்லா புரிஞ்சுங்க. இது பாருங்க தாம்பரம் லெஃப்ட்டு, நேராக போனால் முடிச்சூர், அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் தா அது வண்டலூர்.
வண்டலூர்.
இங்கே தான் ஆம்னி பஸ்ஸு வந்து உங்களுக்கு ஆம்னி பஸ் இருக்குல்ல, டிப்போ, அது டிப்போ தானேம்மா?
வண்டலூர். ஆமா டிப்போ.
ஆ அதான் இங்கே தான் திறந்துருக்காங்க. அது வந்து எத்தனை ஏக்கர்லாம் எனக்கு சரியாக தெரியாது, ஆனால் செமையாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். இங்கேருந்தே பார்க்க முடியும். இதோ பாருங்க, மணி கேமரா ஓட்டுறாங்கல்ல, அதோ இந்த இந்த மரங்கள், இந்த ஏரி, அதோ பாருங்க, அது வந்து பெருங்களத்தூர் மலை. எங்கள் வீடு அங்கே தான் இருக்குது. நானி மாறி கீரி எல்லாம் நாங்கள்லாம் அங்கே தான் இருக்கிறோம். இப்போ பாருங்க, இந்த லெஃப்டில் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இங்கேயே தொடங்கிடுங்க. இந்த இடத்துல இருந்தே வந்து அந்த ஆம்னி பஸ் அப்படின்றது உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அங்கே பார்த்தீங்களா பில்டிங் மாதிரி தெரியுதா, ஒரு வேன் இருக்குதா? ஆமாம், இங்கேருந்தே அப்படியே நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டே போங்க. மெதுவாக போயிடும் மாதிரி ஃபுல்லாக ஒரு ஃபுல்லாக. அது பார்த்தீங்களா, அது பாருங்க அந்த ஏரி பார்த்தீங்களா, அந்த ஏரி அதான் அது வந்து வண்டலூர் மலை, அது பக்கத்தில் தான் வண்டலூர் ஜூ இருக்குது. அப்படியே பெருங்களத்தூர் மலை, அது பக்கத்தில் அப்படியே இரும்புலியூர், அப்படியே தாம்பரம், அப்படியே வந்தாக்கா நம்ம முடிச்சு இந்த மதுரபுரம். இதோ இங்கே இதை பாருங்க, இதுதான் அந்த ஆம்னி பஸ். இதை பார்த்தீங்களா, அந்த பேக்ரவுண்ட் அந்த பில்டிங்லாம் பார்த்துங்க. இங்கே தான் வந்து முதலமைச்சர் வந்து இப்போ ரீசன்ட்லி வந்து ஆமாம் மக்களுக்காக இந்த கோயம்பேடு பார்த்தீங்களா, அந்த கொஞ்சம் நிறுத்துமா, அது அது போர்டு ஏற்றுமா, அதை எழுமா, அதில் அந்த அதை அதை எழுமா. ஆம்னி நான் படிக்கிறேன் பாருங்க. ஆம்னி பேருந்து நிறுத்தம் முடிச்சூர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இருமா இருமா திரு மு க ஸ்டாலின் அவர்களா ஏழு பன்னெண்டுங்க, ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திறந்து வைக்கப்பட்டார்.
போடா போடா. அல்ல பின்னாடி வண்டி வருது.
அந்த தேதி தான் நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்தேன். இப்போ நான் அதையும் சொல்லிட்டேன். ஏழாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம். ஆமாம், தமிழ்நாட்டின் ஆ தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது தான் இந்த ஆம்னி பஸ். ஆம்னி பஸ் கோயம்பேடுல இருக்குது இல்லைங்களா, அதை இப்போ திறந்து விட்டு இருக்காங்க. இன்னும் பஸ்கள்லாம் வரல. இதுதான் இங்கே தான் நீங்கள் ஃபியூச்சரில் நீங்கள் வெளியூர் போகிறவங்க, மதுரை, திருச்சி, பாண்டிச்சேரி, அந்த பக்கம் எல்லாம் போகிறவங்கெல்லாம் பஸ்ஸு பிடிக்கணுன்னா ஆம்னி பஸ்ஸில் போகணுன்னா இங்கே தான் நீங்கள் வரணும். ஆனால் திறந்துருக்காங்க மாதிரியும் தெரியுது. இது என்னன்னு பார்த்துடலாம். இது பார்த்தா எல்லாம் காலியாக இருக்குது.
இது வெளிய போறது, அது என்ட்ரன்ஸ், இது வெளிய
ஓஹோ, வெளியில. பட் ஆனால் இன்னும் பஸ்ஸு வரல அப்படி தானே?
வரல,
ஆ இன்னும் பஸ்ஸு விடலைங்க. அந்த அந்த வழியாக போல போய் இந்த வழியாக வரும் போல இருக்குங்க. இதோட முடிஞ்சிடுதுங்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
வாங்க மொத்த ஆம்னி பஸ்கள் நிற்கக்கூடிய டோட்டல் ஏரியா இதுதான். இதுவும் என்னமோ வேலைலாம் செய்கிறாங்க, நடக்குது. அது நமக்கு இப்போ சொல்ல தெரியாது. போக போக ஃபியூச்சரில் தான் அதை பற்றி நம்ம வந்து திங்க் பண்ணணும். அப்படியே அவங்க டெவலப் பண்ணால் கூட இதை பாருங்க, இந்த பனைமரம் வரைக்கும் தான் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஏன் சொல்லுங்க, அதுக்கு மேலே ஏறிங்க. ஆமாம், இந்த தாண்டுனா ஏரி, ஏரியில் எப்படி பண்ண முடியாது பார்த்தீங்களா? ஓட்டு ஏரி, அப்புறம் வண்டலூர், அப்புறம் மண்ணிவாக்கம், அது பார்த்தீங்களா செம்மையாக இருக்கா ஏரி? ஆ, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இறங்கி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் மாதிரி. ஆ, கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு வியூ உங்களுக்கு காட்டுறோம். ஆ, நல்லாயிருக்கும், இந்த வியூ நல்லாயிருக்கும். ஆ ஆ ஏ இங்கே நான் எடுத்து தரேன், இங்கே எடுத்து தரேன் வா.
இங்கே முடிவா யார் வச்சது புழுவே?